السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ويوم نبعث من كل أمة شهيدا ثم لا يؤذن للذين كفروا ولا هم يستعتبون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இக்காணொளியில இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் தொடர்ந்து நடத்தப்படக்கூடிய தப்சீருல் குர்ஆன் திரு திருமறை விரிவுரையில் சூரா அன் நஹல் தேனி அந்த அத்தியாயத்தினுடைய எண்பத்தி மூன்று வசனங்கள் வரை இதற்கு முன் பார்த்தோம். இப்போது வசனம் எண்பத்தி நாலிலிருந்து எண்பத்தி ஒன்பது வரை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மறுமை, அங்கே விசாரிக்கப்படும் சாட்சிகள், அங்கே வணங்கப்பட்ட இந்த உலகத்தில் தவறாக வணங்கப்பட்ட தெய்வங்களின் நிலை, அதை வணங்குவோரின் வணங்கியவர்களின் நிலை, இவைகளை குறித்தெல்லாம் இந்த வசனங்களிலே பேசுகிறான். வாருங்கள், குர்ஆனுடைய நிழலில் சற்று இளைப்பாறுவோம். முதலில் அல்லாஹுவினுடைய இந்த எண்பத்தி நாலு முதல் எண்பத்தி ஒன்பது வரை உள்ள வசனங்களின் வார்த்தைகளுக்கு பொருள் பார்ப்போம். வயௌம நபஅஸு மின் குல்லி உம்மத்தின் ஷஹீதன், மறுமையில் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு சாட்சியை நாம் எழுப்புவோம். எழுப்பக்கூடிய அந்த நாளில் சும்மலா யுதனு லில்லதீன கஃபரு, சாட்சிகள் விசாரணையில் சாட்சிகள் சாட்சி சொல்லிவிட்டால் வேறெதுவும் பேச அவர்களுக்கு அனுமதி வழங்கப்படாது. வலாஹும் யுஸ்தஅதபூன், இனி அவர்கள் திருந்தி வாழ வேண்டும் என்று தேடப்படவும் முடியாது. வைதா ரஅல்லதீன ஸலமுல் அஸாப், அநியாயம் செய்தவர்கள் வேதனையை பார்க்கிற போது ஃபலா யுகஃபஃபு அன்ஹும் வலாஹும் யுன்தரூன், அவர்களின் வேதனை லேசாக்கவும் படாது, அவர்கள் எந்த விதமான தவணையோ தாமதமோ அவர்கள் கொடுக்கப்பட மாட்டார்கள். ஒய்தா ரஅல்லதீன அஷ்ரகு ஷுரகா ஆகும், எந்த தெய்வங்களை இணை வைப்பவர்களாக இவர்கள் பார்த்தார்களோ அந்த தெய்வங்களை இவர்கள் காணக்கூடிய அந்த பொழுதில் காலு, அப்போது அவர்கள் சொல்லுவார்கள், ரப்பனா, எங்களுடைய இறைவா, ஹாஉலா இ ஷுரகா உனா, இவர்கள்தான் நாங்கள் இணை வைத்த அந்த தெய்வங்கள், அல்லதீன குன்னா நதுஉ மின் தூனிக், உன்னை விட்டு விட்டு நாங்கள் இவர்களைத்தான் வணங்கினோம் என்று சொல்லுகிற போது ஃபஅல்கவ் இலைஹிமுல் கவுல இன்னஹும் லகாதிபூன், அந்த தெய்வங்கள் இவர்களெல்லாம் பொய் சொல்லுகிறார்கள் என்று சொல்லிவிடும் என்று தங்களுடைய சொல்லை பேச்சை அவர்கள் அங்கே சொல்லுவார்கள். வஅல்கவ் இலல்லாஹி யௌம இதினி சலம், அந்த நாளில் வணங்கியவர்களும் சரி வணங்கப்பட்ட தெய்வங்களும் சரி அல்லாஹுவிடத்திலே சமாதான ஒப்பந்தம் பேசுவார்கள். வதல்ல அன்ஹும் மா கானு யஃப்தரூன், அவர்கள் எதை அவதூறாக தெய்வங்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்களோ அதுவெல்லாம் அன்றைக்கு மறைந்துவிடும். அல்லதீன கஃபரு வசத்து அன் சபீலில்லாஹ், அல்லாஹுவின் பாதையை விட்டும் அல்லாஹுவின் மார்க்கத்தை விட்டும் யார் மற்றவர்களை தடுத்தார்களோ அவர்களுக்கு ஜித்னாஹும் அதாபன் ஃபௌகல் அதாபி பிமா கானு யுஃப்சிதூன், அவர்கள் செய்த விஷமத்தனத்தின் காரணத்தால் வேதனைக்கு மேல் அதிகமான வேதனையை நாம் அவர்களுக்கு தருவோம். வயௌம நபஅது ஃபீ குல்லி உம்மத்தின் ஷஹீதன் அலைஹிம் மின் அன்ஃபுஸிஹிம், அவர்களிலிருந்தே அவர்களுக்கு எதிரான சாட்சிகளை நாம் எழுப்பக்கூடிய அந்த நாளில் நபியே வஜினா பிக ஷஹீதன் அலா ஹாஉலா, இந்த மக்கள் மீது நாயகமே உங்களை சாட்சியாக நாம் கொண்டு வருவோம். வனஸ்ஸல்னா அலைக்கல் கிதாப திப்யானன் லிகுல்லி ஷை, எல்லா விஷயத்தையும் விளக்கித் தரும் வேதமாக நாம் இந்த வேதத்தை உங்களுக்கு இறக்கி வைத்திருக்கிறோம். அது விளக்கித் தரும் வேதமும் இன்னமும் வஹுதம் வபுஷ்ரா வஹுதம் வரஹ்மதன் வபுஷ்ரா லில் முஸ்லிமீன், முஸ்லிம்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாய் அருட்கொடையாய் நல்வாழ்த்தாய் இந்த வேதத்தை நாம் இறக்கி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். வசனம் எண்பத்தி நாலு முதல் எண்பத்தி ஒன்பது வரை தேனி அத்தியாயம். ஒவ்வொரு வசனமாக நாம் விளக்கம் பார்ப்போம். மறுமை நாளில் சாட்சிகளை அல்லாஹ் எழுப்புவான். எல்லா உம்மத்திற்கும் சாட்சிகள் வருவார்கள். அதாவது அல்லாஹ் ஒருவன் என்பது உங்களுக்கு தெரியுமா?
உங்களுக்கு நபி யாராவது வந்தார்களா? அந்த நபி உங்களுக்கு இறைவனை பற்றியும் தீனுல் இஸ்லாம் பற்றியும் எடுத்து வைத்தார்களா? இதுவெல்லாம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிற போது, ஆம், அல்லாஹ் ஒருவன் என்று எங்களிடத்தில் சொல்லப்பட்டது, நபிமார்கள் வந்தார்கள் என்றெல்லாம் அந்த இடத்தில் சாட்சிகள் சாட்சி சொல்லிவிட்டால், அதுக்கு பிறகு நான் அப்படி, நான் இப்படி, நான் இதனால சொன்னேன், அதனால அப்படி இருந்துட்டேன், எந்த குறுக்கு விசாரணைகளோ சுய விளக்கங்களோ தன்னிலை விளக்கங்களோ எதுவும் அங்கே அனுமதிக்கப்படாது. சரி, மறுமையில் சாட்சிகளாக அல்லாஹ் யாரை கொண்டு வருவான்? கண்டிப்பா நபிமார்களை சாட்சிகளாக கொண்டு வருவான். அந்த நபிமார்கள் வந்து சொல்லுவார்கள், என் உம்மத்திற்கு நான் எடுத்து சொன்னேன், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு கடவுள் இல்லை என்பதை எடுத்து சொன்னேன், நான் அல்லாஹுவின் தூதர் என்பதை எடுத்து சொன்னேன், இதற்கு பிறகும் அந்த மக்கள் நம்பவில்லை என்று எல்லா நபிமார்களும் அவர்களுடைய உம்மத்தில் நிராகரித்தவர்களுக்கு மறுத்தவர்களுக்கு எதிராக சாட்சிகளை சொல்லுவார்கள். அன்பானவர்களே, மறுமை விசாரணையில் நாம் நினைப்பது போல் இது உள்நாட்டினுடைய நீதிமன்றங்களின் விசாரணையை போல் அல்ல, ஏதோ காவல்துறை சம்பந்தப்பட்டவர்கள் விசாரிப்பது போல் அல்ல. எதையாவது சொல்லி தப்பித்து கொள்ள, ஏதாவது காரணம் தேடி அதற்கு கற்பிதம் சொல்ல, இது உள்ளூர் நீதிமன்றம் அல்ல. சரியான முறையில் நீதியை வழங்கக்கூடிய நாளில் நீதி வழங்குகிற, யாருக்கும் அணுவளவும் அநீதம் செய்யாத ரப்புக்கு முன்னால் நடைபெறுகிற விசாரணை. ரப்பு நேரடியாக ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அந்த சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்ட நபியை சாட்சியாக கொண்டு வந்து நிறுத்துவான். அந்த நபி சாட்சி சொல்லிவிட்டால் அதுக்கப்புறம் வேற காரணம் சொல்லி தப்பிக்க முடியாது. இல்ல, நீ ஒருத்தன் தான் இறைவன் எனக்கு தெரியாது, அல்லது இந்த தீனுல் இஸ்லாம் தான் சத்தியமான மார்க்கம்னு எங்களுக்கு யாரும் சொல்லல என்றெல்லாம் சொல்ல முடியாது. இங்க ரெண்டு விஷயம் கவனிக்கத்தக்கது. ஒன்று, நபிமார்கள் வந்து நமக்கு சொல்லி இருக்கிறார்கள், வேதங்கள் வழியாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவெல்லாம் தாண்டி ஒரு கால் அதெல்லாம் இல்லைன்னாலும் அல்லாஹ் கொடுத்திருக்கிற அறிவை வைத்து இந்த அண்டத்தை பார்ப்பவன், அவனியை பார்ப்பவன், அதனுள்ள இயக்கத்தை பார்ப்பவன், பிரம்மாண்ட படைப்புகளை பார்ப்பவன் தன் அறிவால் அல்லாஹுவை வழங்க வேண்டும். மார்க்கத்தினுடைய அகீதா என்கிற கொள்கை சார்ந்த நூல் ஃபிக்ஹுல் அக்பர்ல அல்லாமா அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா சொல்லுவார்கள், லவ்லம் யஜிப் லவ்லம் யபஅஸில்லாஹு ரசூலன் லவஜப அலல் உகலாஇ மஅரிஃபத்துல்லாஹி பிஉகூலிஹிம். ஒருவேளை நபிமார்களே ஒரு இடத்துல வரல, வேதமே ஒரு இடத்துல வரல, அறிவாளிகள் மீது அறிவுள்ளவர்கள் மீது கடமை தன் அறிவால் அவர்கள் அல்லாஹுவை விளங்கி இருக்க வேண்டும்.
அந்த அடிப்படையில் எந்த காரணமும் அவர்களிடம் கேட்கப்படாது, காரணம் சொல்ல அனுமதிக்கப்படாது. சும்மலா யுஉதனு லில்லதீன கஃபரு, அனுமதி வழங்கப்படாது என்பதற்கு என்ன அர்த்தம்? பல்வேறு அர்த்தங்கள். ஒன்று, காரணம் கூற அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இது ஒன்னாவது. பொதுவா ஏன்பா இப்படி செஞ்ச? இல்லை நான் அன்னைக்கு இப்படி இருந்தேன் அதனால செஞ்சேன், என் உடம்புக்கு இப்படி இருந்துச்சு அதனால செஞ்சேன், என் வீட்டில் இப்படி இருந்துச்சு அதனால செஞ்சேன், பல்வேறு விஷயங்களை சொல்லுவார்கள் அல்லவா? காரணங்கள், உதுர் என்று சொல்லுவது. தக்க காரணங்கள் கூறி தப்பித்து கொள்ள முகாந்திரம் இல்லாத ஒரு இடத்தில் காரணம் கூறுவதற்கு அல்லாஹ் அவர்களை அனுமதிக்கவே மாட்டான். அல்லது இரண்டாவது, அனுமதிக்க மாட்டான், அனுமதி வழங்கப்படாது என்பதற்கு என்ன அர்த்தம்னா, விசாரணை முடிஞ்சிருச்சு, சாட்சிகள் எல்லாம் சாட்சி சொல்லிவிட்டார்கள், இனிமேல் உங்களுடைய சுய விளக்கத்திற்கு இங்கே வேலை இல்லை. இன்னும் சொல்ல போனா இப்படி சொல்லலாம், யாருக்காவது அல்லாஹ் அறுபது வயசு ஆயுள் கொடுத்திருந்தான்னா அறுபது வயதை அடைந்தவருடைய எந்த காரணத்தையும் அல்லாஹ் ஏற்க மாட்டான். அதாவது ஒரு சின்ன வயசா இருந்தா கூட சொல்லலாம், நீ என்னை இருபது வயசுலயே மௌத்தாக்கிட்ட, அதனால நான் இப்படி இப்படி பண்ண முடியல என்றெல்லாம். அறுபது ஆண்டு காலம் என்பது ஓரளவு ஆயுள் பூர்த்தியாகிற காலம். பெரும்பான்மையான பேர் அறுபதுக்கும் சமீபத்தில் அல்லது அறுபதை தாண்டி அவர்கள் வஃபாத்தாகி விடுகிறார்கள். இந்த உம்மத்தினுடைய ஆயுட்காலம் என்பது அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடையில். அன்னலார் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் எல்லாம் அறுபத்தி மூணிலே உயிர் நீத்தார்கள், நமக்கு தெரியும். அப்ப அறுபது வயசு யாருக்கு அல்லாஹ் கொடுத்துட்டானோ அவங்க வந்து அல்லாட்ட காரணம் சொல்லி தப்பிக்க முடியாது. ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்றாங்க, அஅதர் அல்லாஹு லி இம்ரிஇன் பலக சித்தீன சனா, அறுபது வயதை யாராவது அடைந்து விட்டால் அல்லாஹ் காரணம் சொல்லுவதற்கு அவனுக்கு எதையும் விட்டு வைக்க மாட்டான். இந்த ஹதீஸுக்கு அர்த்தம் வலம் எத்துருக்கு இல்லாஹு லஹு ஷையன் ஃபில் இஅ்திதார், காரணம் சொல்லி தப்பிக்க இறைவன் எதையும் விட்டு வைக்கவில்லை. ஏன்னா அறுபது ஆண்டு காலம் என்பது திருந்துவதற்கான சந்தர்ப்பம் உள்ள ஒரு வயசு. அறுபது வயசு வந்துட்டாங்கன்னு சொன்னா அவர்கள் கடந்த காலத்திலே போட்ட ஆட்டங்களை எல்லாம் குறைத்து கொள்ள வேண்டிய வயது, அல்லாஹுவை நோக்கி தௌபா செய்து திரும்ப வேண்டிய வயது. எந்த உலகம் இவர்களை ஏமாற்றி இவ்வளவு நாள் வழிகேட்டில் வைத்ததோ அந்த உலகத்தை விட்டு விடை பெறுகிற சூழல் வருகிற போது அவன் விடை பெறுவதற்கு தோதுவாக வல்லவா நடக்க வேண்டும். அறுபது வயதிலும் தவறுகள் பாவங்கள் என்றால் அல்லாமா சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடத்துல கேட்கப்படும், ஐயுஷையின் அஷத்து மின் துனூபில் இன்சான், மனிதனுடைய வாழ்க்கையில அவன் செய்யும் தவறுகள்ல ரொம்ப கடுமையானதுன்னு எதை நினைக்கிறீங்க? சுஃபியானு சௌரி ரஹிமகுல்லா பதில் சொல்லுவார்கள், துனுவு அஜலின் வசூஉ அமலின். தவணை நெருங்கும் போது பாவச் செயல் செய்வது, கெட்ட செயல். வயசும் கூடுது, பாவச் செயலும் கூடுது. இதுதான் உலகத்துல இருக்கிறதுலேயே மோசமானது. சில பேர் அவர்களுடைய இள ரத்தத்திலே கொஞ்சம் ஆட்டம் போடுவார்கள். அவர்கள் விருப்பம் போல மனோ இச்சைகளை தீர்த்து கொள்ள வாழுவார்கள். காலம் செல்ல செல்ல அந்த ஆட்டம் பாட்டம் எல்லாம் குறையணும். காலம் செல்ல செல்ல அவர்களுடைய பாவங்கள் குறையணும். துனுவு அஜலின் வசூ அமலின், தவணையும் நெருங்குகிறது, ஆனால் இவன் கெட்ட செயலும் அதிகரித்து கொண்டே போகிறது என்றால் இது போன்றவர்களுக்கு மறுமையில் இப்படி அறுபது வயதை தொட்ட ஒருவன் எந்த காரணமும் சொல்லி தப்பிப்பதற்கு அல்லாஹ் விடமாட்டான் என்பது அர்த்தம். இரண்டாவது இது. மூணாவது, அவர்களை அனுமதிக்கப்படக்கூடாது. அனுமதிக்கப்பட மாட்டார்கள்னா இனி திரும்புவதற்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள். நாங்க தெரியாம எல்லாம் பண்ணிட்டோம், இன்னைக்கு எங்களுக்கு வெட்ட வெளிச்சமாயிருச்சு உண்மை, எங்களை கொஞ்சம் திருப்பி ஒரு ஆயுசை கொடுத்தீங்கன்னா நாங்க நல்லா நடப்போம், நாங்க திரும்ப எங்களை இன்னைக்கு பூமிக்கு அனுப்பிச்சு வச்சின்னா நல்லா நடப்போம், நாங்க வந்து வாழ்க்கையில திருந்தி வாழ்றோம், இனிமேல் தொழுகிறோம், தர்மம் செய்யறோம், இப்படியெல்லாம் திருந்துவதற்குள்ள வாய்ப்புகள் குறித்து பேச அனுமதி இல்லை. குரான்ல வருதே, சில பேர் மறுமையில வந்து நின்றுட்டு சொல்லுவாங்களாம், ரப்பிர் ஜவுனி லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்து, யா அல்லாஹ் என்னை திரும்பவும் ஒரு வாழ்க்கையை கொடு, என்னை அனுப்பிச்சு வை, நான் லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்து, நான் எதையெல்லாம் விட்டுட்டேனோ அதையெல்லாம் கரெக்டா செஞ்சுட்டு வர்றேன். இந்த வார்த்தைக்கு பிறகு அல்லாஹ் என்ன பதில் சொல்லுகிறான் தெரியுமா? அது குர்ஆனுடைய இலக்கிய சுவை நிறைந்த வார்த்தை. கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா. அப்படி இல்லை, நீ சொல்ற மாதிரி இல்லை, இது இன்னஹா கலிமத்துன், இது உன் பேச்சு, இதை நீ பேசுகிறாய். நாம சாதாரணமா சொல்றோம்ல, இதெல்லாம் ஒரு பேச்சுன்னு பேசுற அப்படின்னு சொல்லுவோமே, அந்த வார்த்தை. என்னை திரும்ப ஆயுள் கொடு, திரும்ப அனுப்பி வை, திரும்ப ஒரு வாழ்க்கை கொடு, நான் என்னை திருத்தி கொண்டு வாழுகிறேன் என்று அவர்கள் பேசுவத இதெல்லாம் ஒரு பேச்சுன்னு பேசுறையா என்று அல்லாஹ் கேட்கிறான். எனவே திரும்புவது குறித்து பேச்சிற்கும் அவர்களை அனுமதிக்கப்படாது. அனுமதிக்கப்படாது அப்படிங்கிறதுக்கு இது மூணு அர்த்தம். நாலாவது ஒரு அர்த்தம் என்னன்னா, சாட்சிகள் தங்கள் சாட்சியை சொல்லிக் கொண்டிருக்கிற போது, நபிமார்கள் அவர்களுக்கு எத்தி வைத்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கிற போது சாட்சிகளுக்கு இடையில குறுக்கு விசாரணைக்கு அனுமதிக்கப்படாது. பொதுவா இப்ப நமக்கு எதிராக யாராவது பேசிட்டு இருக்காங்கன்னா நம்ம கிராஸ் கொஸ்டின்ஸ் போடுவோம். அப்படியெல்லாம் இல்லை, நீ வந்து பாத்தியா, நீ அங்க இருந்தியா, உனக்கு எப்படி தெரியும், இதெல்லாம் கிராஸ் கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கிறல்ல.
சாட்சியாளர்களாக நபிமார்களை அல்லாஹ் மறுமையில் நிறுத்துகிற போது குறுக்கு விசாரணையா எதுவுமே சொல்ல முடியாது. எனவே குறுக்காக கேள்விகள் கேட்கவும் பதில் சொல்லவும் அங்கே அனுமதிக்கப்படாது. அத்தனை பேரும் சுகூத், அமைதியாக இருக்கக்கூடிய நேரம் அது. அடுத்து அனுமதிக்கப்படாது என்பதற்கு ஐந்தாவது ஒரு அர்த்தம், முதல்ல உங்க வாயே பேசாது, வாயே பேசாது. யாசின் சூராவிலே அடிக்கடி நாம் ஓதுகிறோம், அல்யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம், அவர்களின் வாய்களுக்கு முத்திரை வைத்து விடுவோம். நஷ்ஹது அலா அஃப்வாஹிஹிம் வதுகல்லிமுனா ஐதீஹிம் வ அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன், அவர்களின் கைகளும் கால்களும் நம்மிடம் பேசும். இந்த நேரத்தில் அவன் உறுப்புகளெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிற போது இவன் தன்னிலை விளக்கமாக ஏதாவது சொல்லுவதற்கு அனுமதிக்கப்படாது. பொதுவாகவே எங்கேயாவது உலகத்துல குற்றம் செய்யப்பட்டு தண்டனைக்காக நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுகிற போது அங்கெல்லாம் சூழ்நிலை என்னன்னா, சரி இனிமேல் திருந்தி வாழுவியா அப்படின்னு ஒரு கேள்வி உண்டல்லவா? மறுமையில் இந்த கேள்விக்கு வேலை இல்லை. காரணம், இனிமேல் திருந்தி வாழுவதற்கான சந்தர்ப்பமும் இல்லை, நீ திருந்தி வாழ வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பும் அங்கே இல்லை. உலகத்தில் ஆயுள் முடிகிற வரை தௌபாவின் வாசல் திறந்திருக்கிறது. கண்ணை மூடிவிட்டால், மன்னரை துவங்கிவிட்டால், மறுமை துவங்கிவிட்டால் தௌபாவின் வாசல் அடைக்கப்பட்டு விட்டது. தௌபாவின் வாசல் அடைக்கப்பட்டதற்கு பிறகு நீ திருந்துவேன்னு எதிர்பார்க்கிறது அங்கே இல்லை. எனவே பேசி வேஸ்ட், பேச அனுமதிக்கப்படாது. அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்பதற்கு நான் இந்த ஐந்து பொருட்களையும் மீண்டும் தொகுத்து சொல்லுகிறேன். அறுபது வயதை கடந்தவன் காரணம் சொல்ல அனுமதிக்கப்பட மாட்டான். அவன் தன்னிலை விளக்கமாக ஏதேனும் சொல்லுவதற்கு அனுமதிக்கப்பட மாட்டான். மீண்டும் என்னை உலகத்திற்கு அனுப்பி வை என்கிற பேச்சிற்கு அனுமதிக்கப்பட மாட்டான். அல்லது சாட்சிகள் குறுக்கு விசாரணை செய்யப்படுகிற போது, சாட்சிகள் சொல்லிக் கொண்டிருக்கிற போது குறுக்காக கேள்வி பதில்களுக்கு அனுமதிக்கப்பட மாட்டான். மீண்டும் நீ திருந்தி வாழுவதற்கு வாய்ப்பு என்கிற ஒரு சூழலே அங்கே இல்லாததால் தௌபாவிற்கும் அவன் அனுமதிக்கப்பட மாட்டான். காரணம், தௌபாவின் வாசலும் அங்கே அடைக்கப்பட்டு விட்டது. நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும், மறுமையின் விசாரணை என்பது இதுதான். திருந்துவதற்காக அங்கே விசாரிக்கப்படவில்லை. கடந்த கால செயல்களுக்கு கூலி கொடுக்க, தண்டனை கொடுக்க அதற்குத்தான் விசாரிக்கப்படுகிறது. வழிகேடு பூரா அங்க வந்த உன்ன வெட்ட வெளிச்சமாயிரும். வைதா ரஅல்லதீன அஷ்ரகு ஷுரகாஅஹும் வைதா ரஅல்லதீன ஸலமுல் அதாப், வேதனையை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த வேதனை அதுக்கப்புறம் குறைக்கப்படாது. வேதனை செய்யப்படுறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நரகத்திலிருந்து காப்பாத்து, என்ன வேதனை செய்யாத, எல்லாம் கபூலாகும் இந்த துவாக்கள். கண்ணாலே வேதனையை பார்த்து விட்டதற்கு பிறகு, மறுமை தொடங்கி விட்டதற்கு பிறகு, மன்னரையின் காட்சிகள் துவங்கி விட்டதற்கு பிறகு ஃபலா யுகஃபஃபு அன்ஹும் வலாஹும் யுன்தரூன், அவர்களுக்கு அந்த வேதனை லேசாக்கப்படாது.
இந்த நிலைமைக்கு ஆளாக்கன இந்த தெய்வங்களையும் இறைவன் அல்லாத அந்த தீய சக்திகளை எல்லாம் நாளைக்கு அங்க பார்ப்பாங்க. பார்த்துட்டு இவங்க சொல்லுவாங்களாம், இவங்கெல்லாம் தான் எங்களை வழி கெடுத்தாங்க, நாங்க இவங்களை தான் வணங்கணும், ஒன்னை விட்டுட்டு இவங்க பேச்சை தான் கேட்டுட்டு இருந்தோன்னு சொல்லும்போது இவங்க பொய் சொல்றாங்கன்னு அவங்க நகர்ந்துக்குவாங்க. இந்த உலகத்தில் வணங்கப்படு பொருளாக இருக்கிற தெய்வங்கள் எல்லாம் நாளை உங்களை கழற்றி விடும். சைத்தான் உட்பட, இப்லீஸ் உட்பட. குரானின் வேறு பல இடங்கள்ல வருகிறது, இப்லீஸ் சொல்லுவான், என்னை திட்டாதீர்கள், பல தலுமூனி வலூமு அன்புசக்கும், என் பேச்சை கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில் உலகத்தில் நீங்கள் வாழ்ந்ததற்காக உங்களை நீங்களே திட்டிக் கொள்ளுங்கள். வமான்தும் பிமுஸ்ரிஹிய்ய, நீங்கள் என்னை திட்ட முடியாது, என்னை பழிதீர்க்க முடியாது. சைத்தான் கலந்து கொள்ளுவான், இப்லீசுகள் கலந்து கொள்ளுவார்கள், நீங்கள் வணங்கிய தெய்வங்கள், அது மனிதனோ மட்டையோ கல்லோ மண்ணோ எல்லாம் கலந்து கொள்ளுவார்கள். இவங்கெல்லாம் பொய் சொல்றாங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. வணங்கியவர்களும் சரி, வணங்கப்பட்ட தெய்வங்களும் சரி, யா அல்லாஹ் எங்களை விற்று என்று அவர்கள் இறைவனிடத்திலே சமாதான பேச்சுக்கு வருவார்கள். சொல்ல போனா யாரெல்லாம் காப்பாத்துவாங்கன்னு இவங்க நினைச்சாங்களோ அவங்க எல்லாம் கையை விட்டுட்டு போயிடுவாங்க. முதல்ல அன்ஹும் மாக்கானு எஃப்தரூன், இவர்களையெல்லாம் தெய்வங்கள் என்று நீங்கள் யாரை இட்டு கட்டினீர்களோ அவர்களெல்லாம் அந்த வழிகேடுகள் எல்லாம் விட்டு விட்டு போய் விடுவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அதனால மறுமை என்று ஒரு காட்சி வந்ததற்கு பிறகு தப்பிக்க முடியாது. அதுக்கு முன்னாடி ரெடி ஆயிக்கணும். அதுக்கு முன்னாடி இறைவன் நிறைய அத்தாட்சிகளை எல்லாம் காட்டுகிறான். மறுமை விசாரணைக்கு நபிமார்கள் வருவார்கள். அவர்கள் இருந்தவரை இவங்கெல்லாம் வந்து ஏத்துக்கலைங்கிறதுக்கு சாட்சி சொல்லிடுவாங்க. அவர்கள் இறந்ததற்கு பிறகு ரப்புக்கு தெரியும், யாரு சாட்சியும் தேவையில்லை. குர்ஆன்ல இப்படி வருது, அநேகமா சூரா அராஃபுடைய கடைசி பகுதியில வரும், மாயிதாவுனுடைய கடைசி பகுதியில ஈசா அலி இஸ்லாமை பார்த்து அல்லாஹ் கேட்பான், நீயா வணங்க சொன்ன, உன்னைய வணங்க சொன்னியா, உன்னையும் உன் தாயையும் வணங்க சொன்னியா? ஈசா அலி இஸ்லாம் சொல்வார்கள், நான் சொல்லலை, நான் அப்படி வணங்க சொல்லலை, உன்னை மட்டும்தான் வணங்க சொன்னேன். அவன் யார் யார் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கிறதுக்கு நான் சாட்சி. குந்து ஷஹீதன் மாதும் துஃபீஹிம். ஆனா நான் எப்ப மவுத்தாயிட்டனோ யாரெல்லாம் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. ஃபலம்மா தவஃபைத்தனி குந்த அந்தர் ரகீப் அலைஹிம், நான் மவுத்தானதுக்கு அப்புறம் அவங்கள நீ தான் கண்காணிச்சிட்டு இருந்த. அந்த அலா குல்லி ஷையின் ஷஹீத், உனக்கு தான் எல்லாம் தெரியும்னு சொல்லுவாங்க. எல்லா நபிமார்களும் விசாரணைக்கு வர்றதுக்கு முன்னாடியே ரெடியாயிரணும்னு அர்த்தம். குறிப்பாக இந்த ஆயத்து சொல்ல வருவது, மரணம் வந்துவிட்டால் அதற்கு பிறகு நம்முடைய எந்த விளக்கமும் எடுபடாது. எனவே வருவதற்கு முன்னால் தயாராக வேண்டும். வருவதற்கான அடையாளங்களை எல்லாம் அல்லாஹ் காட்டிக்கொண்டேதான் இருக்கிறான். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான், அவலம் நுஅம்மிருக்கும் மா யததக்கரு மன் ததக்கர், திருந்துபவன் திருந்துகிற அளவுக்கு நாம் ஆயுள் தரவில்லையா?
அறுபது வயசு கொடுத்தன்ல, எழுபது வயசு கொடுத்தன்ல, யோசிச்சு பார்த்து திருந்துறதுக்கு தேவையான அளவுக்கு உள்ள ஆயுஸ் தானே. ஒஜாஅக்குமுன் நதீர், உங்களுடைய எச்சரிக்கையெல்லாம் வந்தது. எச்சரிக்கைன்னா என்ன? ஒண்ணு நபிமார்கள் தந்த எச்சரிக்கை விட்டுருவோம், குர்ஆன் போன்றவைகள் தந்த எச்சரிக்கை அதையும் விட்டுருவோம். நாம் மறுமைக்கு தயாராகிறோம் என்பதற்கு நமக்கு சில அடையாளங்களை அல்லாஹ் நமக்குள்ளே வைத்திருந்தான். நமக்கு மக்கள் பிறக்கிறதல்ல, நமக்கு பேரன் பேத்திகள் பிறந்தா நாம கிளம்ப போறோன்றதுக்கு அது ஒரு அடையாளம். பேரன் பேத்திகள் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் கிளம்ப தயாராகிவிட்டார்கள் என்று அர்த்தம். நரை, வயதின் காரணமாக உள்ள நரை வர துவங்கிவிட்டால் தயாராகிவிட்டார்கள் என்று அர்த்தம். நோய் எப்போதாவது அல்ல, அடிக்கடி நோய்வாய்ப்படுவதற்கு ஆரம்பித்தால் அவர்கள் தயாராகிவிட்டார்கள் என்று அர்த்தம். இதையெல்லாம் விட ஒரு அர்த்தம், சக தோழமைகளும் சக வயதுள்ளவர்களும் நம் வயதை ஒத்தவர்களும் உறவினர்களும் விடைபெறுகிறார்கள் அல்லவா, மௌத்து, அது அடையாளம். நாமும் கிளம்ப தயாராக வேண்டும். இப்ப இதுவெல்லாம் நமக்கு இந்த உலகத்தில் காட்டப்படுகிற அடையாளங்கள். பேரன் பேத்திகள் வருகை, நரைமுடியின் தோற்றங்கள், அடிக்கடி வியாதி வருதல், சக வயதொத்தவர்கள் மரணமாகுதல், இவைகளெல்லாம் நாம் கிளம்ப போகிறோம் என்பதற்கு அர்த்தம். அப்படி ஒரு தவணை முடிந்து போய் கிளம்பி வந்ததற்கு பிறகு சும்மலா யுதனுலில்லதீன கஃபரு, அங்க வந்து அல்லாட்ட எந்த காரணமும் சொல்றதுக்கு அனுமதிக்கப்படாது. அன்பானவர்களே, எண்பத்தி எட்டாவது வசனம் அல்லாஹ் சொல்லுகிறான், யாரெல்லாம் இறைவனின் மார்க்கத்தை தடுத்தார்களோ அவங்களுக்கு ஒரு வேதனை அல்ல, வேதனைக்கு மேல் வேதனையை அதிகப்படுத்துவோம். ஜித்னாஹும் அதாபன் ஃபௌகல் அதாபி பிமா கானு யுஃப்சிதூன். வேதனைக்கு மேல மார்க்கத்தை தடுத்தல்னா இஸ்லாத்தில் சேர விடாமல் தடுத்தல், அல்லது இஸ்லாமியர்களை பள்ளிவாசலுக்கு வரவிடாமல் தடுத்தல், இறை நெருக்கத்திற்கான வழிகளை தடுத்தல், அல்லாஹுவினுடைய ரசூலோடு மக்களை தொடர்பு கொள்ளாமல் இருக்க அப்படி தடுத்தல், இது எல்லாமே யசுத்தூன அன் சபீலில்லா, அல்லாஹுவை தொட்டும் தடுப்பது என்று வரும். இவங்க வந்து அவன் சரியா அல்லாஹ்வை வணங்கல, ரசூலுக்கு கட்டுப்படலைங்கிறத தாண்டி மற்றவனையும் கெடுத்ததுனால அதாபு பிளஸ் இன்னொரு அதாபு என்று சொல்லி கடுமையான வேதனைகள் வரும். குரான்ல சில பேரை பத்தி மறுமையில வருது, வலையஹ்மிலுன்ன அஸ்காலஹும் மஅ அஸ்காலிஹிம், அவர்கள் தங்களின் சுமைகளையும் சுமப்பார்கள், கூடவே அவர்கள் யாரை கெடுத்தார்களோ அவர்களின் பாவச் சுமைகளையும் அவர்கள் சுமப்பார்கள். பிரபலமான நபிமொழி நமக்கெல்லாம் தெரியும். யாராவது ஒருவன் ஒரு கெட்ட காரியத்தை ஆரம்பித்து வைத்து விட்டால் அந்த கெட்ட காரியத்தை அவனுக்கு பின்னாலும் அவனுக்கு பின்னாலே வருபவர்கள் தொடர்ந்து செய்தால் தொடர்ந்து செய்பவர்களுக்கும் அந்த தண்டனை உண்டு. இதை முதன் முதலாக துவக்கி வைத்தான் அல்லவா, அவர்களுக்கு பின்னாலே உள்ளவர்களின் பாவத்திலிருந்தெல்லாம் பங்குண்டு என்கிற நபிமொழி பிரகாரம் ஒரு கெட்ட விஷயத்தை துவக்கி வைத்தவனுக்கு பின்வருவோரின் தண்டனையும் சேர்ந்து கிடைக்கும். ஒரு நல்ல விஷயத்தை துவக்கி வைத்தவனுக்கு பின்னாலே வருபவர்கள் செய்கிற நன்மையிலும் பங்கு கிடைக்கும். இது ஒரு பொதுவான நபிமொழி நியதி. அந்த அடிப்படையில் அல்லாஹுவின் மார்க்கத்தை விட்டும் அல்லாஹுவை விட்டும் ரசூலை விட்டும் யார் யார் தடுத்தார்களோ அப்படி தடுப்பவர்களுக்கு வேதனைக்கு மேல் வேதனை, அதாபன் ஃபௌகல் அதாப் பிமா கானு யுஃப்சிதூன். உங்களுக்கெல்லாம் தெரியும், முதல் கொலையை இந்த மண்ணிலே செய்த ஆதமினுடைய மகனுக்கு உலகத்திலே நடைபெறுகிற படுகொலைகளிலெல்லாம் பங்கு இருக்கிறது. கிஃப்லும் மின் தமி மின் தமிஹா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அன்பானவர்களே, மறுமையில் மறுமையில் விசாரிக்கப்படும். விசாரணையின் போது குறுக்கு விசாரணைகள் இருக்காது, சுய விளக்கங்களுக்கு வாய்ப்பு இருக்காது. சொல்ல போனால் நாம் பேசுவதை விட நபிமார்கள் பேசிவிடுவார்கள், நாம் பேசுவதை விட நம் உறுப்புகள் பேசிவிடும். எனவே மறுமைக்கு பயணப்படுவதற்கு முன்னால் இது போன்ற எச்சரிக்கைகளை நாம் அடையாளம் கொண்டு தொடர்ந்து கிளம்புவதற்கு முன்னால், பயணப்படுவதற்கு முன்னாலேயே ரப்பின் விசாரணைக்கான அந்த களத்தை நம்முடைய கண்களில் கல்புகளில் கொண்டு வந்து தேவையான வாழ்க்கையின் சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என்பது இந்த ஆயத்துகளின் செய்தி. எண்பத்தி எட்டு வசனங்கள் நிறைவாக இருக்கிறது. வசனம் எண்பத்தி ஒன்பதிலிருந்து தொடர்ந்து அடுத்த தொடரிலே பார்ப்போம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருமறை தப்சீரின் ஞான கருத்துக்களை தொடர்ந்து விளங்கவும் அதன் வழியாக பெறப்படுகிற நல்லுபதேசங்களின்படி வாழ்வு நடத்தவும் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.